ஹாய் கைஸ், இப்போ நான் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறேன். இந்த வீடியோ ஒரு டிவோஷனல் வீடியோ மாதிரி தான் இருக்கும். முருகனின் அறுபடை வீடான thiruthani, pazhamudhircholai, thiruparankundram, thiruchendur, palani, swamimalai சொல்லிட்டு நான் விசிட் போயிருந்தேன். அதெல்லாம் சென்னையிலேருந்து எப்படி போனேன் அப்படின்றத பார்ப்போம். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நான் மருதமலைக்கு போயிருந்தேன். அதுவுமே எப்படி ரீச் பண்ணுறது சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற திருத்தணி முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தேன். இதுக்காக நான் சென்னையிலேருந்து திருப்பதி போகிற சப்தகிரி எக்ஸ்பிரஸில் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். Reservation sitting charges seventy five rupees தான் ஆகும். நீங்கள் இது போக நிறைய லோக்கல் ட்ரெயின்ஸ் இருக்கும், அதுலேயுமே வந்து திருத்தணி ரீச் பண்ணிக்கலாம் ஈஸியாக. திருத்தணி வந்ததுக்கப்புறம் மலை அடிவாரத்துக்கோ இல்லை வந்து மலை மேலே வரைக்குமே ஆட்டோ வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. arubadai veedu கோயிலே இந்த திருத்தணி ஐந்தாம் படை வீடு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. தேவர்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டு வந்த சூரபத்மன் கூட வந்து போர் செஞ்சுட்டு கோவம்லாம் தணிஞ்சதுக்கப்புறம் அமர்ந்த இடம் தான் இந்த திருத்தணி கோயில். இந்த திருத்தணி கோயில் இருக்கிற மலை வந்து தணிகை மலை அப்படின்ற மாதிரி பேர் சொல்லுவாங்க. இந்த கோயில் சென்னையிலேருந்து எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுக்கு நீங்கள் பட்ஜெட்டில் ரீச் பண்ணணும்னா ட்ரெயின் தான் ஒரே ஆப்ஷன். நீங்கள் ஈஸியாக வந்து ரீச் பண்ணிட்டு போயிடலாம். கோயில் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்லேயே வந்து ஸ்லிப்பர்ஸ் லேண்ட் வச்சுருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸ் தான், நீங்கள் வச்சுக்கலாம். இந்த திருத்தணி முருகர் கோயிலை அர்ச்சனை பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு நோட்டீஸ் போர்டில் வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட டைமிங்ஸ் பொறுத்த வரைக்கும் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். நடுவில் லஞ்ச் டைம் கூட க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. இதில் என்னென்னா நடுவில் வந்து அப்பப்போ கால பூஜைகள்லாம் நடத்துவாங்க, அப்போ மட்டும் க்ளோஸில் வச்சுருப்பாங்க. நாங்கள் போனப்போ மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரீச் ஆனோம். ஆனால் அது எயிட் டு நைன் வந்து கால பூஜை இருக்கிறதுனால நைன் ஓ கிளாக் மேலே தான் உள்ளே வந்து சாமி தரிசனத்துக்கு அலோவ் பண்ணாங்க. ஃப்ரீ தரிசனம், ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனம்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது. நாங்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து சீக்கிரமாக போயிட்டு வந்துட்டேன். இந்த மலை கோயிலே பிரசாத கவுண்டரும் அன்னதான கவுண்டரும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணால் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இந்த மலையோட ஹைட் கடல் மட்டத்துலேருந்து எழுநூறு அடி ஹைட்டில் இருக்குது. மலை கோபுரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே போனீங்கன்னா நடந்து போகிற பாதை வரும். ரைட் சைடில் அப்படியே ரோடு வழியே மேலே வர்றதுக்கு ரூட்டு தனியாக வச்சுருப்பாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தரிசனம்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஸ்டெப்ஸ்லேயே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோயிலில் மொத்தமாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்டெப்ஸ் இருக்குது. வருஷத்துடைய முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் குறிக்கிறதுக்காக அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு படி இருக்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸ்டெப்ஸ் எல்லாம் இறங்கி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலோட குளம் இருக்கும். அந்த குளத்துலேருந்து அந்த கோயில் பார்க்குற வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த நடந்து வர ரூட்டில் நிறைய சின்ன சின்ன கோயிலாக இருக்கும், நீங்கள் மறக்காமல் பார்த்துருவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு டென் ஓ கிளாக் வந்தீங்கன்னா லோக்கல் ட்ரெயினில் போயிடலாம் சென்னைக்கு. இல்லைனா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பிடிச்சி தான் சென்னை வர மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு ஜனவரி மாதம் பொங்கலுக்கு அப்புறம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக மதுரைக்கு போகிறதா இருந்துச்சு. அதிலே வந்து ரெண்டு கோயில் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு மதுரைக்கு கிளம்பிட்டேன். இதுக்காக சென்னை சென்ட்ரல்லேருந்து போடிநாயக்கர் போகிற போடிநாயக்கர் எக்ஸ்பிரஸில் வந்து நான் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். மதுரைக்கு போகணுன்னா ஈஸியாக வந்து இந்த ட்ரெயினில் தான் டிக்கெட் கிடைக்கிது. நீங்கள் வந்து ஒரு ஒன் மந்த் முன்னாடி பார்த்தா கூட இந்த ட்ரெயினில் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸ்லீப்பரில் புக் பண்ணிக்கலாம். அழகாக ஒரு two fifty three hundred rupees தான் சார்ஜஸ் ஆகும். நீங்கள் வந்து ஸ்லீப்பரில் நீட்டாக வந்து புக் பண்ணி வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். சென்னை சென்ட்ரலில் நைட்டு பத்தரை மணி போல் எடுக்கிற இந்த ட்ரெயின் சேலம், கரூர் வழியாக திண்டுக்கல் வந்து ரீச் ஆகி மதுரைக்கு மார்னிங் ஒரு செவன் ஃபிஃப்டின் போல் வரும். இந்த ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஓவர் நைட் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்லீப் கிடைக்கும். ரிசர்வேஷன் எது டிக்கெட் கிடைக்கலனா அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸ்க்கு தாம்பரத்துலேருந்து eleven o'clock Antyodaya express கிளம்பும். அதில் வந்து ஈஸியாக நீங்கள் மதுரை ரீச் பண்ணிக்கலாம். மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பில்டிங் பார்க்கறது கோயில் வடிவத்தில் சூப்பராக பில்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே பட்ஜெட்டில் நிறைய ரூம்ஸ் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழகர் கோயிலுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து பஸ் ஏறி இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வைகை ரிவர். நான் போனப்போ மதுரையில் நல்லா மழை பெஞ்சதுனால வைகை ரிவரில் பாருங்க, கொஞ்சம் தண்ணி நல்லா போயிட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சித்திரை மாதம் மதுரை சிட்டியே விழாக்குளமாக இருக்கும். அதில் முக்கியமான ஃபங்க்ஷனாக அழகர் ஆற்றுல இறங்குற திருவிழா இந்த வைகை ரிவரில் தான் நடக்கும். லாஸ்ட் இயர் ஆல்ரெடி நான் சித்திரை திருவிழா போனதை பற்றி வீடியோ போட்டிருப்பேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. அழகர் கோயிலுக்கு போகிற ரூட்டில் சைடில் வந்து சில மலைகள்லாம் வரும். அந்த மலைக்கு மேலே அந்த க்ளவுட்ஸ்லாம் உரசிட்டு போகிறது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மதுரையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வெளியே இருக்கிற இந்த அழகர் கோயிலுக்கு அப்பப்போ பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். ஒரு தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு forty five minutes to one hour ride தான். நீங்கள் ஈஸியாக அழகர் கோயில் ரீச் பண்ணிடலாம். இந்த அழகர் கோயில் மேலே தான் பழமுதிர்ச்சோலை கோயில் இருக்குது. அந்த பழமுதிர்ச்சோலைக்கு மேலேயும் நூபுர கங்கைன்னு சொல்லிட்டு ஒரு தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்த தண்ணியை வந்து கீழே வந்து பைப்பில் வந்து வர மாதிரி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இதை மறக்காமல் பிடிச்சிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இந்த அழகர் மலை அடிவாரத்தில் இருக்க அழகர் கோயிலோடைய முக்கிய கடவுள் பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். இந்த கோயில் கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியர்களாக கட்டப்பட்டு அதுக்கப்புறம் நாயக்கர்களாக மெயின்டைன் பண்ணப்பட்டு வந்திருக்கு. அழகர் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து மேலே இருக்க பழமுதிர்ச்சோலைக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இதுக்காக பார்த்தீங்கன்னா பஸ் ஃபெசிலிட்டி வந்து அங்கேயே கோயில் சார்பாக விட்றாங்க. அந்த பஸ்க்கு ஒரு ஆளுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் லைனில் நின்று பஸ்ஸுக்கு டிக்கெட் வாங்கிக்கணும். அடிக்கடி பஸ் ஃப்ரீக்வன்சி இருக்குது. அதனால் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நீங்கள் நிதானமாக வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா மவுண்டெயினில் ஒரு ரைடு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பழமுதிர்ச்சோலை வந்து ரீச் பண்ணிக்கலாம். இந்த பழமுதிர்ச்சோலை அறுபடை வீட்டில் ஆறாம் படை வீடு. இந்த கோயிலுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மேலே இருக்கிற மலையில் இருக்கிற ஃபாரஸ்ட் பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபாரஸ்ட் முருகரோட மனைவியான வள்ளியோடைய வீடு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. முருகரோட அறுபடை வீடுலே கோயிலை பொறுத்த வரைக்கும் சின்னதான சைஸில் இருக்குது இந்த கோயில் தான். அதே மாதிரி சாமியோடைய சிலையும் பார்க்கறது ரொம்ப சின்னதாக வந்து குழந்தை வடிவில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பழமுதிர்ச்சோலையில் நாங்கள் பிரசாதம் சாப்பிட்டு பஞ்சாமிர்தம் வாங்கினோம். பஞ்சாமிர்தம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூபுர கங்கைன்னு சொல்லிட்டு ஒரு தீர்த்தம் இருக்குது. அதுக்கு வந்து ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். எங்களுக்கு டைம் இல்லாதனால நாங்கள் வந்து அப்படியே நெக்ஸ்ட்டு வந்து பஸ் ஏறி மூவ் ஆகிட்டோம். போகிற ரூட் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. கீழே அழகர் கோயிலேருந்து மேலே இருக்க பழமுதிர்ச்சோலைக்கு ட்ரெக் பண்ணி வர மாதிரியும் ஃபாரஸ்ட் ரூட்டும் இருக்குது. சில பேர் அங்கே நடந்து வரது எங்களால் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலோட டைமிங் பொறுத்த வரைக்கும் மார்னிங் சிக்ஸ்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கிறதுனால ஈவினிங் வந்து சீக்கிரமே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இன்பிட்வீனில் லஞ்ச் டைம் சொல்லிட்டு எதுவும் கிடையாது, எனி டைம் ஓப்பனில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. பழமுதிர்ச்சோலை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அழகர் கோயிலேருந்து நாங்கள் பஸ் பிடிச்சி பெரியார் பஸ் ஸ்டாண்ட் ரீச் ஆகிட்டோம். பெரியார்லேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு arubadai veedu கோயிலான thiruparankundramத்துக்கு வந்து பஸ் ஏறிட்டோம். இந்த thiruparankundram மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது.
இந்த thiruparankundram போகிறதுக்கு திருமாலம் போகிற பஸ்ஸு ஏறினீங்கன்னா போதும், நீங்கள் thiruparankundram கோயில் பக்கத்துலேயே இறங்கிக்கலாம். ஊருப்பட்ட பஸ் இருக்குது இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பஸ்லேயே பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிக்கலாம். thiruparankundram ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே அந்த மலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பஸ் ஸ்டாப் இறக்கி விட்ட இடத்துலேருந்து கோயில் போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வாக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த thiruparankundram கோயில் தான் முதல் arubadai veedu அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கோயிலோட டைமிங்ஸ் பொறுத்த வரைக்கும் காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் ஒரு மணிக்கு ஓப்பனில் இருக்கும். அப்புறம் ஈவினிங் வந்து நாலு மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்கு ஓப்பனில் இருக்கும். இந்த கோயிலோட சிறப்பே ஒரு மலையை குடஞ்சி கோயில் கட்டியிருப்பாங்க. வெளியேருந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்தியா அதோட சப்கான்டினென்ட்ஸ் இருக்கிற முருகர் கோயிலே இங்கே தான் பார்த்தீங்கன்னா முருகர் வந்து உட்காந்துருக்க மாதிரி போஸ்ட் கொடுத்துருப்பாரு. இது எல்லா இடத்துலையும் நின்றுட்டு இருக்க மாதிரி தான் போஸ்ட் இருக்கும். arubadai veedu மலை சார்ந்த கோயில்களே எல்லா கோயிலும் வந்து மலைக்கு மேலே இருக்கும். இந்த கோயில் மட்டும் தான் மலையை குடஞ்சி உள்ளே இருக்க மாதிரி அமைஞ்சிருக்கும். நீங்கள் மதுரை பக்கம் வந்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை, thiruparankundram ரெண்டு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு கோயம்புத்தூருக்கு நான் விசிட் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து அறுபடை வீட்டில் இன்க்ளூடு கிடையாது. கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்க மருதமலைக்கு தான் வந்து போகிறோம். இந்த மருதமலை கோயில் போகிறதுக்கு கோயம்புத்தூர் இருக்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ரீச் பண்ணிட்டேன். அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நிறையா வந்து டவுன் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. சில ப்ரைவேட் பஸ்ஸஸும் வந்து இங்கேருந்து அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜஸ் ஆகும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம மருதமலை வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த மருதமலை கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. மருதமலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் மலை கோயிலுக்கு போகிறதுக்கு பஸ் வந்து ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் நடந்திருந்தாலே போதும், அங்கேயே டிஸ்பிளே போர்டு வச்சுருப்பாங்க. இந்த பஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டென் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பஸ்ஸு ஃபுல்லாக ஃபுல்லாக நெக்ஸ்ட்டு கிளம்பி மேலே போயிட்டு இருக்கும். நான் போனப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கூட்டம் இல்லை, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பஸ்ஸில் போகிற மாதிரி இருந்துச்சு. இந்த கோவில் கடல் மட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட எட்நூறு அடி ஹைட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் இருக்கிற இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய மருத மரம் வளர்ந்துருக்கிறதுனால இந்த மலைக்கு மருதமலை அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இந்த கோயிலோட டைமிங்ஸ் பொறுத்த வரைக்கும் காலைல ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் நாலு மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். கிட்டத்தட்ட டுவெல்த்து செஞ்சுரி போது வந்து கட்டப்பட்ட இந்த கோயிலுக்கு சில ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறணுன்னே மேலே லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சின்னதாக ஒரு முருகர் கோயில் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் அதுதான் வந்து மெயின் கடவுள் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா அது வந்து முன்னாடி அதுதான் மெயின் முக்கிய கடவுளாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே புதுசாக ரெனோவேட் பண்ணி ஒரு டென் இயர்ஸ் முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலே பாம்பாட்டி சித்தர் குகைன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இங்கே இருக்க ஒரு குகையில் பாம்பாட்டி சித்தர் வந்து தவம் பண்ணதாகவும், அதுக்கப்புறம் முருகர் வந்து ஒரு பாம்பு வடிவில் வந்து அவருக்கு காட்சி அளித்ததாகவும் ஒரு கதை வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் ஸ்டீப்பான ஸ்டெப்ஸோட அந்த பிளேஸ்க்கு போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. நீங்கள் மருதமலை போனீங்கன்னா நிச்சயமாக இந்த பிளேஸ் போயிட்டு வாங்க. நான் போனப்போ கூட்டம் கொஞ்சம் இருந்ததுனால ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்லேயே போயிட்டு நான் தரிசனம் பார்த்துன்னு வந்தேன். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு டிக்கெட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப பக்கத்தில் கூட்டு போய் காட்டுறாங்க. ராஜா வேஷத்தில் நான் பார்க்கறதுக்கு முருகர் சூப்பராக இருந்தார். நான் மருதமலை விசிட் பண்ண அடுத்த நாள் தான் தைப்பூசம். அதுக்கான தேர்லாம் கூட அங்கே ரெடி ஆகிட்டு இருந்தது, அவங்களாம் பார்க்க முடிஞ்சுது. பாம்பாட்டி சித்தர் இந்த குகைக்கும் மேலே இருக்க முருகர் சன்னதிக்கும் ஒரு டனல் இருந்ததாகவும், அந்த டனல் வழியாக தான் வந்து சித்தர் வந்து முருகரை வழிபாட்டு பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. ஒரு சிறப்பான தரிசனம் பார்த்துட்டு அங்கே இருக்க மலை பஸ்லேயே வந்து நாங்கள் கீழே இறங்கியாச்சு. மருதமலை பஸ் ஸ்டாண்ட்லேயே டைம் டேபிள் வச்சுருந்தாங்க. அங்கே மருதமலையிலேருந்து கோயம்புத்தூரில் இருக்க காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு பஸ் டைமிங்ஸ்லாம் இருந்துச்சு.
பஸ் நம்பர் செவன்ட்டி பார்த்தீங்கன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகும். நீங்கள் கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னா பஸ் நம்பர் லெவனில் வந்து ஏறினீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து போகிறோம். என்னோடய நெக்ஸ்ட்டு ட்ராவலை பிப்ரவரி மந்த் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட்டு முருகர் கோயிலான திருச்செந்தூர் போகிறதுக்காக சென்னையிலேருந்து திருச்செந்தூர் போகிற திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸில் வந்து ட்ராம் போட் பண்ணேன். இந்த ட்ரெயின் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி போல் சென்னை தாம்பரத்துலேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் திருச்செந்தூர் ரீச் ஆகிடும். உங்களுக்கு ஃபுட்டு வேணும்னா நைட்டு ஃபுட்டுக்கு வந்து விழுப்புரத்தில் வந்து அரௌண்ட் ஒரு செவன் ஓ கிளாக் நிற்கும். நீங்கள் அங்கேயே வாங்கிக்கிங்க, வேறு எங்கேயும் ஃபுட்டும் கிடைக்காது. இந்த ட்ரெயினுக்கு நான் தட்கலில் தான் டிக்கெட் புக் பண்ணேன். தட்கலில் ஐநூற்றம்பது ரூபா ஆச்சு. நீங்கள் இதுவே ஜென்ரலில் புக் பண்ணிங்கன்னா ஒரு நானூற்றம்பது ரூபாக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். திருச்செந்தூர் ரயில்வே ஸ்டேஷன் ஏறனே அங்கே வந்து நிறைய ஆட்டோ அண்ட் ஷேர் ஆட்டோஸ் இருக்கும். ஷேர் ஆட்டோவில் ஏறிங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸ் குத்தினாலே போதும், ஒரு ஆளுக்கு வந்து அவங்க கோயில்கிட்டே இறக்கி விட்ருவாங்க. நாங்கள் வந்து ஷேர் ஆட்டோவில் ஏறி கோயில்கிட்டே இறங்கிட்டோம். கோயில்கிட்டேயே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மணி ஐயர் சொல்லி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் காஃபி குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் மூவ் ஆகணும். திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் கோயில் தரிசனத்துக்கு முன்னாடி சில நடைமுறைகளாக ஃபாலோ பண்ணுவாங்க. என்னென்னா, ஃபஸ்ட்டு கோயிலில் இறங்குன உடனே நேராக கடலுக்கு போய் கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலுக்கு ரைட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா நாழி கிணறுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அந்த நாழி கிணறுல வந்து குளிச்சதுக்கப்புறம் நார்மலாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கோயில் தரிசனத்துக்கு மக்கள் எல்லாம் போவாங்க. அதுக்காக நாங்களும் ஃபஸ்ட்டு வந்து கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழி கிணறுல குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாமி தரிசனம் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் புக் பண்ணி தான் போனோம். லக்கேஜஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா நீங்கள் தனியாக அங்கே கடையில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். கோயிலுக்கு சிலர் பால் குடம் எடுத்து வேண்டுதலோடு வந்து சாமி தரிசனம் பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. கோயிலோட டைமிங்ஸ் பொறுத்த வரைக்கும் காலைல அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். முருகர் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யறது தான் இந்த திருச்செந்தூர் இடம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் முருகர் வந்து சிவனுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக சில பூஜை பண்ணியிருப்பார். அதனாலே இந்த கோயிலோட முருகர் சிலை வந்து கையில் வந்து தாமரை பூ வச்சிருக்க மாதிரியும் தலையில் மகுடம் சூட்டின மாதிரியும் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஒரு சூப்பரான ஹேர் ஸ்டைலோட கோயில் யானை வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறதை நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சது. இந்த கோயிலில் இன்னொரு பிளேஸ் இருக்குது, வள்ளி குகைன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த குகையோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, முருகர் தேவயானையை கல்யாணம் பண்ணிட்டு இங்கே கூட்டு வரும்போது வள்ளி கோபம் அடைஞ்சு இந்த குகைகளை ஒளிஞ்சிட்டு இருந்தா ஒரு கதை சொல்கிறாங்க. நீங்கள் திருச்செந்தூர் கோயில் வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து இந்த வள்ளி குகை விசிட் பண்ணிட்டு போங்க. கோயில் தரிசனம்லாம் முடிச்சிட்டுக்கப்புறம் நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வெளியே வந்து ரெண்டு சூப்பரான ஹோட்டல் இருக்கும். ஒன்று ரமேஷ் ஐயர், இன்னொன்று மணி ஐயர் சொல்லிட்டு ரெண்டு ஹோட்டலுமே சாப்பாடு நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரு சூப்பரான சாப்பாடு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு மூவ் ஆனோம். Arupadai veedu லிஸ்ட்டில் நெக்ஸ்ட் நம்ம அடுத்து போகிற கோயில் வந்து பழனி. இதுக்கு திருச்செந்தூர்லேருந்து ஃபஸ்ட்டு மதுரைக்கு போயிட்டு அங்கேருந்து பழனிக்கு வந்து பஸ்ஸில் மாறி போகணும் அப்படின்ற மாதிரி நான் பிளான் இருந்துச்சு. இந்த வழியில் ரீச் பண்ணால் நம்ம வந்து ஈவினிங்குள்ளே பழனி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்காக நைன் ஓ கிளாக் போல் வந்து திருச்செந்தூரில் கிளம்பி மதியம் ஒரு ஒன்றரை மணி மேலே வந்து மதுரை ரீச் ஆனோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் வந்து ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் வந்து பழனி ரீச் ஆகிட்டோம். பழனி மலை மேலே இருக்க முருகர் கோயில் விசிட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மூணு வழியில் போகலாம். ஒன்று ரோப் காரு, இல்லைனா வந்து விஞ்சி, இல்லைனா வந்து நடந்து போகிற பாதை. பழனியில் நிறைய கிளாக் ரூம்ஸ் இருக்கும். அங்கே கிளாக் ரூமில் வந்து லக்கேஜஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் விஞ்சில் ட்ராவல் பண்ண சொல்லிட்டு விஞ்ச் ஸ்டேஷன் கிட்டே போனேன். பழனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதனால் வந்து விஞ்சோ நடைபாதையோ எது போனாலும் வந்து ஃபோனை வச்சுட்டு தான் போகணும். முருகரின் மூணாம் படை வீடான பழனிக்கு ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னு நிறைய பேர் கதை தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஞானப்பாலத்துக்காக சிவபெருமான் ஒரு போட்டி வச்சிருப்பாரு முருகருக்கும் விநாயகருக்கும் நடுவில். யார் உலகத்தை ஃபஸ்ட்டு சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம்னு சொல்லிட்டு.
அதில் வந்து விநாயகர் என்ன பண்ணிடுவார், அவங்க அப்பா அம்மாவை சுற்றின்னு வந்துட்டு வந்து பழத்தை கேட்டு வாங்கிட்டு போயிடுவார். அதனால் கோபம் அடைஞ்ச முருகர் வந்து பழனியில் வந்து குடியேறிடுவார். இந்த பிளேஸ்க்கு வந்து பழனின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது நாலு போக்கில் வந்து பழனின்னு சொல்லி மாறிடுச்சு. பழனியில் தங்கத்தேர்லாம் பார்த்துட்டு ஒரு சூப்பரான தரிசனம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஹால்ட் பண்ணுறதுக்கு திண்டுக்கல் வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். திண்டுக்கல்ல ரூம் எடுத்து ஸ்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து தஞ்சாவூரில் சில பிளேசஸ்லாம் பார்த்துட்டு அடுத்து கும்பகோணம் போனோம். நம்ம அறுபடை வீடில் கடைசியாக பார்க்க போகிறது தான் சுவாமிமலை. இந்த சுவாமிமலை கும்பகோணத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. சுவாமிமலைக்கு பஸ்ஸில் போகிறதுக்கு கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்லேயே டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அந்த டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மினி பஸ்ஸஸில் வந்து அப்பப்போ போகும். நான் போனப்போ டவுன் பஸ்ஸே அவைலபிளாக இருந்துச்சு. டவுன் பஸ்ஸில் என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா கோயில் பக்கத்துலேயே இறக்கிடுவாங்க. மினி பஸ்னால் கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா நடந்து வர மாதிரி இருக்கும். கும்பகோணத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் ஆச்சு. ஏன்னா அந்த டவுன் பஸ் வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி சுற்றி வந்ததுனால ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு அஞ்சு கிலோமீட்டர் வர்றதுக்குமே. இந்த சுவாமிமலையை பொறுத்த வரைக்கும் முருகருடைய நாலாம் படை வீடுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருகர் சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உபதேசித்த இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயில் இருக்க மலையோட ஹைட் கிட்டத்தட்ட எண்பது அடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட மலை ஏறுறதுக்கு அறுபது படி வந்து ஏறுற மாதிரி இருக்கும். வேறு எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது ஏறுறதுக்கு, நீங்கள் ஸ்டெப்ஸில் தான் ஏறுற மாதிரி இருக்கும். நாங்கள் போனப்போ கோயிலில் கூட்டம் பெருசாக இல்லாதனால ஃப்ரீ தரிசனத்துலேயே நாங்கள் தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் அங்கே கூட்ட நேரத்தில் தனியாக லைன் போடுற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ தான் தெரிஞ்சது இங்கே வந்து பயங்கரமாக கூட்டம் வரும் அப்படின்ற மாதிரி. இந்த அறுபடை ட்ரிப்லேயே நான் சுவாமிமலை கோயிலில் மட்டும்தான் ரொம்ப சீக்கிரமாக போய் சாமி பார்த்துட்டு வந்தேன். மீதி எல்லா கோயிலும் ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. சுவாமிமலையில் சூப்பரான தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து டவுன் பஸ் கேட்டோம். டவுன் பஸ் வந்து டைமுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து மினி பஸ் போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கும். கோயிலேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போனீங்கன்னா மினி பஸ் நிற்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த இடத்துல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து மினி பஸ் கிளம்பிட்டு தான் இருக்கும். ஸோ நாங்களும் அந்த மினி பஸ்ஸில் ஏறி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டுக்கு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். கும்பகோணத்துலேருந்து ஈசிஆரில் போகிற கவர்மெண்ட் ஏசி ஸ்லீப்பர் பஸ் தான் நான் புக் பண்ணியிருந்தேன் சென்னை போகிறதுக்கு. அதனால தான் சென்னைக்குள்ளே வந்து வர முடியும். மீதி பஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கத்தில் இறக்கி விட்ருவாங்க. ஸோ அதனால தான் சென்னைக்குள்ளே வர மாதிரி வந்து நான் ஈசிஆர் பஸ் புக் பண்ணேன். முருகருடைய அறுபடை வீடு கோயிலில் ரெண்டு மாதத்தில் எனக்கு கிடைச்ச டைமில் வந்து நான் விசிட் பண்ணேன். எதெல்லாம் வந்து ஈஸியாக போக முடியும், எப்படி எப்படி ட்ராவல் பண்ணால் வந்து குயிக்காக பார்த்துட்டு வரலான்றது எல்லாமே நான் வீடியோவில் ப்ரொவைட் பண்ணியிருப்பேன். இது யாருக்கா சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.